இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
தெற்கு Brazil ல வசிக்கிற லூசியோவுடைய மனைவி தான் சுவேலி. திருமணமாகி இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப சுவேலிக்கு அல்சைமர் நோய் தாக்கப்பட்டிருக்கு. இந்த நோயை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறணும்னா மனசோர்வுனால ஏற்படுற டிமென்ஷியாவின் ஒரு வகையே அல்சைமர் நோய். உலகில் டிமென்ஷியா பாதிக்கப்படுற நபர்களில் அறுபது சதவிகிதம் பேர் அல்சைமரால பாதிக்கப்படுறதா உலக சுகாதார அறிக்கை சொல்லுது. தற்போது இதற்காக இருக்கிற சிகிச்சைகள் இதன் அறிகுறிகளை போக்க உதவுதே தவிர இந்த நோயை தடுக்க முடியல. சுவேலிக்கு கடந்த ரெண்டாயிரத்தி எட்டுல அல்சைமர் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. அப்போ அவங்களுக்கு வயது ஐம்பத்தி ரெண்டு. பொதுவா அறுபத்தஞ்சு வயசை தாண்டினவங்களுக்கு தான் இந்த நோய் வருமா. ஸோ இந்த நோய் சுவேலிக்கு வந்திருக்கான். தன்னோட மனைவிக்காண்டி எல்லா வேலையும் செய்யறாரு லூசியா. அதே மாதிரி மனைவியோட மன ஆரோக்கியத்திற்காண்டி கிட்டார் வாசித்து அவரோட பேசுறாரா லூசியா. Brazil சமூக வலைதளங்கள்ல இந்த தம்பதிகளை பத்தின பேச்சு தான் இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.